ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியோட போட்டியாளர்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை பிக் பாஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் நடக்கிறதுக்கு முன்னாடி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா முத்து மற்றும் சௌந்தர்யா இந்த இரண்டு பேர் தான் டாப் லிஸ்ட் வந்து இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு நிலையில தற்பொழுது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் தொடங்கினதுக்கு அப்புறம் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்குது. அதாவது தீபக், ராணவ் மற்றும் ரயான் இந்த மூணு பேருமே அதிகமான ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஓட்டிங்லையும் டாப்புக்கு வந்து வந்திருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால இதுவரையும் முதல் இடத்துல தீபக் தான் வந்து இருக்கிறாங்க. டைட்டில் வின்னராக யாரு வருவாங்க அப்படின்றத இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா ஸோ கணிக்கவே முடியல. ஸோ இந்த ஒரு நிலையில தற்பொழுது பிக் பாஸ் டீம் அங்க இருக்கிற போட்டியாளர்களுக்கு இன்று நடைபெற உள்ள ஐந்தாவது டாஸ்க்ல யாரு தோல்வி அடைகிறாங்களோ அவங்க டிக்கெட் ஃபினாலே டாஸ்கோட அடுத்த டாஸ்க்ல கலந்துக்க முடியாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஐந்தாவது டாஸ்க்ல தோக்குறவங்க அடுத்த டாஸ்க்ல கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது போட்டியாளர்களுக்கு அதிர்ச்சி வந்து ஏற்படுத்தியிருக்குது. இந்த ஒரு அறிவிப்பை யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா என்ன நடக்குது அப்படின்றத. ஸோ நம்ம எல்லாருமே முத்து மற்றும் சௌந்தர்யா இந்த இரண்டு பேரும் நல்லா ப்ளே பண்ணி டாப் லிஸ்ட்டுக்கு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் தற்பொழுது தீபக், ரயான் மற்றும் ராணவ் இந்த மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நல்லா ப்ளே பண்ணிட்டு வராங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குது, ஓட்டு முடிவுலையும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, thank you.